வணக்கம். காலனி பிரபு, இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்று காதலர் தினம் என்ற ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்தி இயக்கத்தை சார்ந்தவர்களும் காவிகளும் காதலர்களுக்கும் காதலுக்கும் எதிர்ப்பு போன்ற ஒரு சூழ்நிலையும் இன்று நிலவிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலுமே இந்த சூழ்நிலையை இன்றைய இளைஞர்களுக்கும் நம்மளுடைய சமுதாயத்தினருக்கும் நாம் தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். ஹிந்தி இயக்கத்தை சார்ந்தவர்களாகட்டும், இந்து மக்கள் கட்சியாகட்டும், காவிகளாகட்டும், நாம் ஒருபோதும் உண்மையான காதலுக்கும் காதலர்களுக்கும் நாம் எதிர்ப்பே கிடையாது. உண்மையான காதலை போற்றுகிறோம், உண்மையான காதலர்களை போற்றுகின்றோம். ஆனால் இந்த வேலண்டைன் டே என்று கொண்டாடக்கூடிய இந்த காதலர் தினத்தை, பிப்ரவரி 14 இந்த காதலர் தினத்தை தான் நாம் எதிர்க்கிறோம். எதற்காக எதிர்க்கிறோம் என்கின்ற விஷயத்தையும், ஏன் இந்த வேலண்டைன் டேவை கொண்டாடுகிறார்கள் என்ற இந்த இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இன்று இருக்கிறோம். அதனால் இந்த பதிவை எடுக்கின்றேன். அந்த காலகட்டத்திலே ஒரு ஐரோப்பிய மன்னன், அந்த மன்னனுடைய மகள், அந்த மகளுக்கு ஒரு திருமணமாகி கணவர் இறந்து விடுகிறார். கணவர் இறந்த காரணத்தினால் அந்த பெண்ணிற்கு வேறொருவருடன் ஒரு தகாத உறவு ஒன்று ஏற்படுகின்றது. அந்த உடல் சார்ந்த தேடலுக்கு அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சினுடைய பாதிரியார் பெயர் தான் வேலண்டைன். அந்த வேலண்டைன் இந்த தகாத உறவிற்கு அந்த இளவரசிக்கும் அந்த இன்னொரு ஆடவருக்கும் தன்னுடைய சர்ச்சிலே இடம் கொடுத்து அவர்களுடைய தகாத உறவுக்கு ஊக்குவிக்கின்றார். இந்த விஷயத்தை தெரிஞ்ச ஐரோப்பிய மன்னன் அந்த வேலண்டைனை கொன்றுறார். அந்த வேலண்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதிரியாரை கொன்றுறார். இந்த அவர் இறந்த நாளைத்தான் இன்றைய இளைஞர்கள் வேலண்டைன் டே என்று சொல்லி இவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். கள்ளக்காதலுக்கு இடம் கொடுத்ததனால், தகாத உறவிற்கு இடம் கொடுத்தனால், கலாச்சார சீரழிவை ஏற்படுத்திய இந்த வேலண்டைனுடைய இறந்த நாளைத்தான் இன்றைய இளைஞர்கள் காதலர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான காதலுக்கும் உண்மையான காதலர்களுக்கும் வருஷம் 365 நாளும் காதலர் தினம்தான். அப்படி இருக்கும்போது கள்ளக்காதலுக்காக இறந்த இந்த வேலண்டைன் எனக்கூடிய இந்த பாதிரியாருடைய இறந்த நாளை காதலர் தினமாக கொண்டாடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம என்னமோ காதலுக்கும் காதலர்களுக்கும் எதிர்ப்பு போல ஒரு தரப்பினர் எதிர்கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நாங்க எங்களுடைய இறைவனர்களாகட்டும் எங்களுடைய கடவுள்களாகட்டும் காதல் திருமணம் செய்துதான் திருமணம் செய்திருக்கிறார்கள். எங்களுடைய இதிகாசம் சொல்லுது, எங்களுடைய புராணங்கள் சொல்லுது, எங்களுடைய வரலாறு சொல்லுது. குறிப்பாக முருகப்பெருமான், தேவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு குரத்தி பெண்ணை கல்யாணம் பண்றார், வள்ளியை கல்யாணம் பண்றார். ஜாதி மறுப்பு திருமணத்தை முதன் முதலிலே செய்தது எங்களுடைய முருகப்பெருமான். எங்களுடைய இறைவராகட்டும் எங்களுடைய தெய்வங்களாகட்டும் காதலை எதிர்த்தது கிடையாது, காதலர்களை எதிர்த்தது கிடையாது. எந்த ஒரு புராணத்திலும் இதிகாசத்திலும் நாம் காதல் எதிர்ப்பு அப்படிங்கின்ற எந்த விஷயமும் எந்த இடத்திலும் கிடையவே கிடையாது. நம்ம உண்மையான காதலர்களை நாம் போற்றுகின்றோம். ஆனால் இந்த வேலண்டைன் என்று சொன்ன இந்த பாதிரியாருடைய இறந்த நாளை இவர்கள் வேலண்டைன் டே என்று கொண்டாடி கொண்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் மறந்து நம்மளுடைய கள்ளக்காதல் விஷயத்திற்காக இறந்த ஒரு பாதிரியாருடைய நினைவு நாளை இவர்கள் வேலண்டைன் டே என்று கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். இனிமேலாவது வரக்கூடிய காலகட்டத்திலே இளைஞர்கள் உணர்ந்து உண்மையான காதலருக்கு வருடம் 365 நாட்களும் காதலர் தினம். அப்படி இருக்கும்போது இந்த பிப்ரவரி 14 வேலண்டைன் டே என்று சொல்லக்கூடிய இந்த பாதிரியாருடைய இறந்த நாளை கொண்டாடுவதை தவிர்ப்போமாக. மற்றும் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் 1998இல் ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நடந்து 58 பேருக்கு மேல் பலியான ஒரு பலிதான தினம் என்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற கொண்டாட்டங்களை தவிர்த்து அந்த இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய நாம் வேண்டுவோம். மற்றும் உண்மை காதலை நாம் போற்றுவோம். உண்மை காதலுக்கு என்றென்றைக்கும் இந்துக்களும் இந்து இயக்கங்களும் காவிகளும் நாங்கள் என்றைக்கு உறுதுணையாக இருப்போம். ஆனால் கள்ளக்காதலுக்கு அல்ல, கள்ளக்காதல் தினத்தை கொண்டாடுவதை விட்டொழித்து உண்மையான காதலர்களுக்குண்டான காதலர் தினத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.